ஒருத்தரோட தோற்றத்தை பார்த்து நாம என்னைக்கும் அவங்கள தவறா எடை போடக்கூடாது. முதியவர் ஒருத்தர் ஹோட்டலுக்கு போறார். அந்த ஹோட்டலுக்குள்ள அவர் என்ட்ரானதுமே அங்க இருந்த வெயிட்டரை அவரை ஒரு மாதிரி பாக்குறான். இவர் போய் உட்கார்றாரு. இந்த வெயிட்டர் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவர் எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. சாப்பாடு நூறு ரூபாய் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்ல ஒரு ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு சாப்பாடு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஐம்பது ரூபாய்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏளனமா பாக்குறாரு. சரின்னு போயிட்டு தயிர் சாதத்தை கொண்டு வராரு. பெரியவரும் சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பில்லு கொண்டு வந்து வச்சதும் இந்த பில்லுக்கு அடியில அவர் நூறு ரூபாயை வைக்கிறார். இந்த வெயிட்டர் ஒரு நிமிஷம் அதிர்ந்து போறாரு. என்னடா இவரு ஐம்பது ரூபாய் சாப்பாட்டுக்கு நூறு ரூபாய் வைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நூறு ரூபாயை தவிர என்கிட்ட வேற காசு இல்ல, அதனாலதான் எனக்கு நூறு ரூபாய் சாப்பாடு வேணாம், ஐம்பது ரூபாய்க்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். உங்களுக்கு வந்து டிப்ஸ் கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வெயிட்டருக்கு அப்படியே மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ, இவரை போய் நம்ம தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த வெயிட்ரு தன்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பாடத்தை அந்த இடத்துல கத்துக்கிறார்.